அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. போகிறோம்னா இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், சரிங்களாம்மா? இது நமக்கு வந்து குர்ஆனில் வரும்போது ரொம்ப தெளிவாக ரொம்ப நிதானமாக இன்ஷா அல்லாஹ் சொல்லணும், ஓகேங்களா? அதனால் இப்போது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சின்ன மத்து அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து பெரிய மத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய மத்து சின்ன மத்து எந்த எழுத்துக்கு மேலே வருதோ அந்த எழுத்தை நம்ம எப்படி உச்சரிக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு சீன் வந்திருக்கு, பக்கத்தில் அலிஃப் இருக்குது, இது நம்ம எப்படி சொல்லுவோம்? சா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதே வந்து மேலே இந்த மாதிரி பெரிய மத்து வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை எப்படி சொல்லணும்? சா அப்படின்னு சொல்லாமல் அதை அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். சா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அதே மாதிரி அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா ஒரு எழுத்தை பாருங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறணும், சரிங்களாம்மா? ம் ஃபஸ்ட்டு இந்த ஒரு எழுத்தை பாருங்க, இதில் என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்கங்கிறத பாருங்க. இது இப்போ என்ன எழுத்து? இது யா, சரிங்களா? யாக்கு என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க? கடா சபர் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம அந்த யாவை எப்படி சொல்லுவோம்? யா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ம் யா அப்படின்னு சொல்லாமல் யா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லுவோம். அந்த ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டுறதை என்ன செய்யணும்? மேலே சின்ன மத்து வச்சிருக்கறனால அதை ஒரு நாலு அலிஃபுக்கு, இதை வந்து மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும், ப்ளஸ் இது ஒரு ஒரு அலிஃபுக்கு, அப்போ மொத்தமாக நாலு அலிஃபுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த யாவை நீட்டணும். இப்போ இதை நம்ம எப்படி உச்சரிப்போம்? அசலா யா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ம் மேலே வந்து கடாசபர் வச்சுக்கனால யா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே வச்சு மேலே வந்து சின்ன மத்து வச்சிருக்கனால அதை நம்ம என்ன செய்யணும்? மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தையவே மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். எப்படி? யா அப்படின்னு நம்ம நீட்டணும். இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, இது லாம அலிஃப். லாம் அலிஃப் இருக்கா? லாம் அலிஃபுக்கு என்ன வச்சிருக்காங்க? ஜபர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம்? அசலா லா, ஏன்னா இதுல லாம் அலிஃப் இருக்கு, அதனால லா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இப்போ மேலே வந்து பெரிய மத்து வச்சிருக்கனால நம்ம இதை என்ன செய்யணும்? லா அப்படின்னு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும், ஓகேங்களாம்மா? இப்போ இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? சா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பக்கத்துல அலிஃப் இருக்கனால சா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து இந்த சா அப்படின்னு சொல்றத என்ன செய்யணும்? அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். எப்படி? சா அப்படின்னு நம்ம நீட்டணும், புரியுதுங்களாம்மா? இப்போ இங்கே அடுத்தது பாருங்க, ஹம்சா இருக்கு, அலிஃப் இருக்கு, இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம உச்சரிப்போம் எப்போதுமே. ஹம்சாக்கும் அலிஃபுக்கும் என்ன வச்சிருக்காங்க? மேலே ஜபர் வச்சிருக்காங்க. அப்போ நம்ம அதை எப்படி சொல்லுவோம்? ஆ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? நம்ம இப்படி ஆ அப்படின்னு நம்ம சொல்றத என்ன செய்யணும்? மேலே பெரிய மத்து வச்சிருக்கறனால ஆ அப்படின்னு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். இது அப்படியே ரெண்டுமே சேர்ந்து ஒரே வார்த்தை தான், சரிங்களா? அப்போ அதை எப்படி சொல்லணும்? இதை ஆ அப்படின்னு நம்ம அஞ்சு அலிஃபுக்கு நீட்டணும். இங்கே வந்து ஹ இருக்கு, மேலே உல்டா பேசிருக்கு, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஹூ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ம் அதே மேலே சின்ன மத்து வச்சிருக்காங்களா? அப்போ நம்ம அதை எப்படி என்ன செய்யணும்? மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். இது ஒரு மூணு அலிஃபு ப்ளஸ் இது ஒரு ஒரு அலிஃபு, அப்போ மொத்தமாக நாலு அலிஃபுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த ஹூவை நீட்டணும். இப்போ அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஹூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை இப்போ மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டினா ஹூ அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்யணும்? நீட்டி நம்ம சொல்லணும். அப்போ ரெண்டையும் சேர்க்கும் போது இது ஆ, இது ஹூ. அப்போ ஆ ஹூ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். சரிங்களா? எனக்கு இன்னைக்கு மிஸ்டேக்கே வராமல் கிளியராக தெளிவாக அழுத்த திருத்தமாக நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக எனக்கு சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? மஹ்ரஜில் எந்த மிஸ்டேக்ஸுமே வரக்கூடாது இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு. ஓகேங்களா? இன்னிலேருந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக பாடம் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இன்னிலேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எடுக்க போகிறோம். ஏன்னா ரெண்டு லைன் தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. இந்த ரெண்டு லைனை எனக்கு பர்ஃபெக்டாக எனக்கு சொல்லிடணும். எனக்கு எல்லாருமே ஒரு மிஸ்டேக் கூட வரக்கூடாது. ஓகேங்களாம்மா? இது நம்ம எப்படி சொல்லணும்? இதை வந்து அசலா இந்த உள் இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, சின்ன மத்து பெரிய மத்து, அதை எதையுமே நீங்கள் பார்க்காதீங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? பெரிய மத்து சின்ன மத்து எதையுமே பார்க்காம இங்கே என்ன எழுத்து இருக்குது, அதுக்கு என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க, இந்த ரெண்டு விஷயத்தை தான் நீங்கள் நோட் பண்ணணும். அங்கே என்ன எழுத்து இருக்குது, யா இருக்குது, என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க, கடாசபர் வச்சுருக்காங்க. நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? வெரி குட், மாஷா அல்லா. அப்போ இதை எப்படி உச்சரிக்கணும்? யா அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அப்போ மேலே என்ன செஞ்சுருக்காங்க? சின்ன மத்து வச்சுருக்காங்க. அப்போ நம்ம எப்படி உச்சரிக்கணும்? யா அப்படின்னு நம்ம வந்து மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். புரியுதுங்களாம்மா? அடுத்தது பாருங்க, ஹா இருக்கு, அலிஃப் இருக்கு, மேலே ஜபர் இருக்கு. அந்த சின்ன மத்து பெரிய மத்து எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டாம். முதல்ல என்ன எழுத்து இருக்கு, என்ன ஹரக்கத்து இருக்கு, அதை மாத்திரம் பாருங்க. அப்போ ஹா இருக்கு, அலிஃப் இருக்கு, ஹா அப்படின்னு சொல்லுவோம். மேலே ஜபர் வச்சுருக்காங்க, அப்போ தான் ஹா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ மேலே சின்ன மத்து சின்ன மத்து வச்சுருக்காங்களா? அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும்? ஹா அப்படின்னு நம்ம மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்தது பாருங்க, நமக்கு கொஞ்சம் பெரிய வார்த்தையாக கொடுத்துருக்காங்க. இந்த சீனு வாவு இது அப்படியே ஒரு வார்த்தை. ஓகேங்களா? ஃபா யா இது அப்படியே ஒரு வார்த்தை. ஓகேவா? சீனை வாவுக்கும் என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க? சீனுக்கு மேலே பேஷ் வச்சுருக்காங்க, வாவுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க. நம்ம இதை அப்போ அசலாக எப்படி உச்சரிப்போம்? வெரி குட், சூ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போது மேலே பெரிய மது வச்சுருந்தா அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும்? சூ அப்படின்னு சொல்லாமல் சூ அப்படின்னு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போ அடுத்தது பாருங்க, ஃபா இருக்கு, யா இருக்கு, ஃபாக்கு கீழே ஜேர் இருக்கு, யாக்கு சுக்குன் இருக்கு. அப்போ நம்ம அதை எப்படி சொல்லுவோம்? ஃபி அப்படின்னு சொல்லுவோமா? மேலே வந்து சின்ன மது இருக்கு. அப்போ நம்ம அதை எப்படி உச்சரிக்கணும்? ஃபீ அப்படின்னு நம்ம மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது ரெண்டையும் சேர்க்கும் போது சூ ஃபீ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். சரிங்களா? நல்லா புரியும்னு நினைக்கிறேன் நேஹமா. இங்கே பாருங்க, நூனு இருக்கு, யா இருக்கு, நூனுக்கு ஜேர் இருக்கு, யாக்கு சுக்குன்னு இருக்கு. சரிங்களா? அப்போ இது நம்ம எப்படி சொல்லுவோம்? நீ அப்படின்னு சொல்லுவோமா? அதே இப்போ மேலே சின்ன மது கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும்? நீ அப்படின்னு மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். ம் இதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னென்ன எழுத்து இருக்கு, ஏ அதுக்கு என்ன ஹரக்கத்து இருக்கு, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மேலே என்ன ஜபர என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்கிறத பாருங்க. ம் அப்போது இங்கே வந்து ரா இருக்கு. இப்போ அடுத்தது பார்த்துடலாமா?
இங்கே அலிஃப் இருக்குது, லாம் இருக்குது, அலிஃப் இருக்குது, மேலே ஜபர் இருக்குது. இந்த சின்ன மத்தை விட்டுருங்க. அலிஃபை நம்ம என்ன சொல்லுவோம்? அ அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது இந்த லாம் அலிஃபுக்கு தான் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த சின்ன மத்து கொடுத்துருக்காங்க. லாம் அலிஃபை லா அப்படின்னு சொல்லுவோம். மேலே சின்ன மத்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதை எப்படி சொல்லணும்? லா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இழுக்கணும். அப்போது அ லா, அலிஃபை வந்து ஷார்ட்டாக சொல்லணும், லாவை நல்லா நீட்டி சொல்லணும். அ லா அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்ததா ச வா உன், ச வா உன். இந்த இடத்துல சீன் இருக்குது, ஓகேங்களா? அதை விட்டுருங்க. இந்த இடத்துல ஹம்சாக்கு பேஷ் இரு, தோ பேஷ் இருக்குது, அதையும் விட்டுருங்க. இப்போ வாவு அலிஃபு ஜபரு வா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? வா அலிஃபுக்கு தான் என்ன வச்சுருக்காங்க? பெரிய மது வச்சுருக்காங்க. அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும்? வா. அப்போது ச வா உன் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நீங்களாவே சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா. இப்போ இந்த இடத்துல வந்து ஹாக்கு வந்து உல்டா பேஸ் கொடுத்துருக்காங்க, மேலே வந்து சின்ன மது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது வந்து அசலாக அந்த சின்ன மத்தை விட்டுருங்க. அசலாக நம்ம இதை அஹ் லஹூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ம் இங்கே மேலே வந்து சின்ன மது கொடுத்துருக்கனால அந்த ஹாக்கு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? அஹ் லஹூ அப்படின்னு நம்ம நாலு லிஃபுக்கு நம்ம நீட்டணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுவும். எஸ் தஹீ பிஹா அவுதைன். இந்த இடத்துல எதுவுமே கொடுக்கல நம்ம. அப் அப்போ அவுதைன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிடலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இந்த ரெண்டு லைன் மட்டும்தான். இந்த ரெண்டு லைனை எனக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல், கரெக்ஷன் தப்பு இல்லாமல் கரெக்டாக எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லி அனுப்பணும். ஓகேங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தான் என்ன செய்யணும், சொல்லி எனக்கு அனுப்பணும். ஓகே.